உங்களுடைய பண்ணைக்குட்டைகளுக்கும் Biofloc தொட்டிகளுக்கும் tarpaulin போடுறீங்க. ஆனால் அந்த tarpaulin பற்றி உங்களுக்கு சுத்தமாக தெரிய மாட்டேதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா tarpaulin food கிரேடில் tarpaulin கொடுத்துட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுது. இதனால மீன்கள் வளர்ச்சி சரியில்லாமல் இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே 20 மீட்டர் தொட்டி போட்டிருக்கோம். ஒரு ஒரு tarpaulin பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1000 மைக்ரானில் போட்டிருக்குங்க. அதாவது 1000 GSMல போட்டிருக்கு. இது வந்து அதாவது ரெண்டு வித்தியாசம் நம்ம வந்து பார்க்கணுங்க. GSM வேறங்க, மைக்ரான் வேறங்க. HDP sheet, geomembrane sheet, LDP, LLDP இந்த மாதிரி வரதுலாம் பார்த்தீங்கன்னா மைக்ரானில் வருங்க. இந்த மாதிரி PVCயில் வரது பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா 1000 GSM சொல்லுவாங்க, கிராம் ஸ்கொயர் மீட்டர் சொல்லுவாங்க. அதெல்லாம் தான் பேஸ் பண்ணி சொல்லுவாங்க இந்த விஷயத்தை வந்து. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா 1000 மைக்ரானில் இந்த ஷீட் வந்து போட்டிருக்குங்க. இது உள்ளுக்குள்ள இருக்க லைனர் கவரே பார்த்தீங்கன்னா 300 மைக்ரானில் இருக்குங்க. ஆனால் இங்கே நிறைய tarpaulin சேல்ஸ் பண்ணுற கம்பெனி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலைக்கு விற்பனை செய்யறதுக்காக 300 மைக்ரான் ஷீட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஷீட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் லைனர் கவர், சேஃப்டி கவருக்காக நாங்கள் போடுறோம். உள்ளுக்குள்ள இருக்க தார்பாய் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த தார்பாய் நமக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மீன்கள் வளர்ச்சி சரியாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், லைஃப்லாம் உங்களுக்கு வரும். தார்பாலுக்கு வாரண்டி இருக்குன்னு சொல்லுங்க. வாரண்டி எதை பேஸ் பண்ணி வாரண்டி? இவ்வளோ பெரிய தார்பாய் கொண்டு வந்து நீங்கள் வந்து பிரிச்சுட்டீங்க. பிரிச்ச பிறகு உங்களுக்கு தார்பாயில் வாரண்டின்னு சொல்கிறாங்க. திருப்பி இதில் டேமேஜ் ஆயிடுச்சு வர சொன்னாங்கன்னா திருப்பி வருவாங்களா உங்களுக்கு? யாருமே வர மாட்டாங்க. ஆனால் வாரண்டின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. திருப்பி வாரண்டி கேட்டால் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் சொல்லக்காண்டி யாருமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு தார்பாய் வாங்கும்போது நல்ல தரமான தார்பாயை பார்த்து வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்.